ஒரு பையனை போய் தாத்தா பாட்டி வீட்டிலே விட்டுருவாங்க அப்பா அம்மா. அவர் வந்து ப்ரொஃபஸர், அந்த அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப். அவங்களுக்குள்ள ஒரு அருமையான தாம்பத்தியம் இருக்கும். பையன் பெரியவனாகி படிச்சுட்டு வந்துடுவான். வச்சுட்டோடனே வீட்டில் பாப்பா, அப்பா ப்ரொஃபஸர், இப்போ புகழ்பெற்ற பேராசிரியர், அம்மா கூட இருப்பாங்க. திடீர்னு அப்பாவுக்கு ஒரு ஃபோன் வரும். அப்பாவுக்கு வந்த ஃபோன் அது, அப்போல்லாம் செல்ஃபோன் கிடையாது. இவன் ஃபோன் எடுப்பான். டார்லிங், சாயங்காலம் மெரினா பீச்சுக்கு போகலாமா அப்படின்னு ஒரு குரல் கேட்கும். பையன் அதிர்ந்துருவான். யாரோ ஒருத்தர் அப்பாவை டார்லிங்னு கூப்பிட்றாங்க. அப்பாவுடைய டைரியெல்லாம் எடுத்து பார்ப்பான். அப்பாவுடைய டைரியெல்லாம் பார்த்தா அப்பாவுக்கும் அந்த பெண்ணுக்கும் உரிய எல்லா அந்தரங்கமான உறவுகளை பற்றிய நிறைய குறிப்புகள் இருக்கும். கதை ரொம்ப ஷார்ட்டாக நான் சொல்கிறேன். அவன் போய் அம்மாட்ட வந்து பேசுவான். அம்மா, நான் ஒரு ஷாக்கான விஷயம் சொல்ல போகிறேன், தயவுசெய்து மனசை திடப்படுத்திக்கோ. சொல்லு. இல்லை, அப்பாவுக்கு வேற ஒரு அஃபேர் இருக்குது. அப்புறம் சொல்லு. இல்லை, அப்பா உங்ககிட்ட பயங்கரமான திருட்டுத்தனங்கள் பண்ணுறார், எல்லாத்தையும் மறைக்கிறார். அம்மா கேட்குறா, வாழ்க்கையிலே எந்த எழுத்தாளனும் எழுதாத ஒரு ஏரியாவை ஜெயகாந்தன் எழுதுகிறார், எப்படி திருட்டுத்தனப்பா, அதை விளக்கி சொல்லு. இல்லை, எனக்கு சொல்ல தெரில, ஆனால் என் உடம்புலாம் கொதிக்குது. ஏன் உடம்பு கொதிக்கவே இல்லை? அம்மா சொல்கிறாங்க, ஏன் உடம்பு கொதிக்கவே இல்லை? அப்பாவுக்கு அந்த ஃபோன் அதுன்னு தெரிஞ்சு நீ அந்த ஃபோனை அப்பா மாதிரி அட்டன் பண்ணவில்லை, அட்டன் பண்ணல, அதை விட துரோகமா அப்பா எனக்கு பண்ணது? அம்மா கேட்கிறார். ஒரு புதிய விஷயத்தை ஜெயகாந்தன் முன்னெடுத்து வைக்கிறார். ஒரு திருடனைப் போல, ஒரு நள்ளிரவு திருடனைப் போல அப்பாவுடைய பர்சனல் டைரியை போய் நீ புரட்டி பார்த்துக்கிறல்ல, அதை விட அயோக்கியத்தனமா அப்பா நீ அப்பா எனக்கு செஞ்சது. நான் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். அப்பாவுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என்னிடம் இல்லாத ஏதோ ஒன்று அந்த பெண்ணுக்கிட்ட இருக்குது, அதனால் நான் அவரோட ஒரு அஃபெக்ஷனோட இருக்கிறேன் என்றால் இருந்து விட்டு போகட்டும், அதில் எனக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை, அது எங்கள் ரெண்டு பேருக்கும் உள்ள அந்தரங்கமான விஷயம், நீ ஏன் அதில் தலையிடுற? பையன் தூள் தூளாயிரான். நீங்கள் உங்கள் பையன் அப்படி பேசினா நீங்கள் என்ன ஆவீங்க? இது ஒரு புதிய சிந்தனையை, புதிய விவாதத்தை தமிழ் சமூகத்தில் ஜெயகாந்தன் கிளப்புறார். இப்போ சாயங்காலம் அப்பா கிட்ட போய் பையன் சொல்கிறான், மெரினா பீச்சுக்கு போகலாம். அப்பா சொல்கிறார், போகலாம். நீங்கள் யாரையோ வர சொல்றீங்களா? இல்லை, அவங்க வரமாட்டாங்க, நீ வா. அப்பாட்ட போய் அவன் சொல்கிறான், நீங்கள் அம்மாவுக்கு துரோகம் பண்ணுறீங்க. அப்பா கேட்குறாரு, அம்மா சொன்னாளா என்று கேட்கிறார். அம்மா சொல்லானா எனக்கு தெரியும். பெரிய விவாதமாகிறது. அடுத்த நாள் காலையில் பையன் சூட்கேஸ் எடுத்துன்னு வந்து வீட்டுக்கு வெளியில் வைத்து விடுகிறான். எங்கே போகிற? நான் தாத்தா பாட்டி வீட்டுக்கே போகிறேன். பையன் சொல்கிறான். ஜெயகாந்தன் எழுதுகிறார், நீ அங்கே போய் இருக்க வேண்டிய பையன்தான்.
கடைசி வரியில் ஜெயகாந்தன் எழுதுகிறார், பழமைவாதிகள் என்பவர்கள் வயதானவர்களாய்த்தான் இருக்க வேண்டும் என்று எந்த அவசியமும் இல்லை என்று அந்த கதையை முடிக்கிறார்.
தமிழ்நாடு அரசு Makkal Sinthanai Peravai இணைந்து நடத்தும் எழுச்சிகரமான இருபதாம் ஆண்டு ஈரோடு புத்தக திருவிழா ஆகஸ்ட் இரண்டு முதல் பதிமூன்று வரை. இடம் சிக்கைய நாயக்கர் கல்லூரி மைதானம், ஈரோடு. அறிவு வேள்விக்கு அணி திரள்வோம், அறிவை பொது உடைமையாக்குவோம். அனைவரும் வருக.